இப்பெல்லாம் சினிமாவில் வர ஹீரோயின்ஸை விட சீரியல்ல வர ஹீரோயின்ஸ் தான் மக்கள் கிட்ட அதிகமான நற்பெயரையும் வரவேற்பையும் பெற்றிருக்காங்க அப்படின்னு சொன்னா அது கண்டிப்பா மிகையாகாதுங்க. ஏன்னா நம்மளுடைய விஜய் டிவியில் வந்துட்டு இருக்க எல்லா சீரியலுமே சூப்பர் டூப்பர் ஹிட் அப்படின்னே சொல்லலாம். விஜய் டிவி மட்டும் இல்லைங்க, ஜீ tamil, பாலிமர் இப்படி பல தொலைக்காட்சி நிறுவனங்கள்ல வந்துட்டு இருக்க சீரியல் எல்லாமே மக்கள் அனைவராலும் விரும்பி பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, சினிமாவில் வர கதாநாயகிகளை விட ஒரு படி மேல் வைத்து தான் சீரியல்ல வர கதாநாயகிகளை நம்ம மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள நிஜ வாழ்க்கை ஹீரோயின்ஸ் அப்படின்னு நம்பியே வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. தெய்வமகள் அப்படின்ற ஒரு சீரியல் தற்போது மக்கள் அனைவராலும் விரும்பி பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்க ஒரு சீரியல். இந்த சீரியல்ல வில்லி கேரக்டர் நடிக்கிறவங்க தான் பிரபலமான ரேகா. தெய்வமகள்ல வர ஹீரோயின்ஸை விட இந்த வில்லி கேரக்டர் நடிக்கிற ரேகாவுக்கு நற்பணி மன்றமே மக்கள்லாம் தொடங்கியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு இவங்க ஃபேமஸுங்க. வேலூருக்கு அருகே நேற்று நடைபெற்ற ஒரு கோரமான கார் விபத்துல இவங்க இறந்து விட்டதாக சமூக வலைதளத்தில் செய்தி பரவ உடனே எல்லாருமே வந்துட்டு இவங்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. பதறி போன ரேகா இது குறித்து இல்ல அது உண்மை இல்ல, புரளியான செய்தி அப்படின்னு எல்லாருமே சொல்ல இன்னும் அவங்களுக்கு கால்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அதனால ஃபேஸ்புக்ல லைவ்ல வந்த ரேகா அந்த மாதிரி வந்த விஷயம் எதுவுமே உண்மை கிடையாது, நான் நல்லா தான் இருக்கேன், நான் ஒரு கோயிலுக்கு வந்திருக்கேன், அந்த மாதிரி சமூக வலைதளத்துல பரவுற விஷயம் பொய்யான விஷயம், யாரும் நம்ப வேண்டாம் அப்படின்னு ஒரு வீடியோவும் வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ தற்போது வைரலா பரவி வந்துட்டு இருக்குங்க. இதுல இருந்து நமக்கு ஒண்ணு மட்டும் புரியுதுங்க, ஏதாவது பட ஹீரோயின்ஸுக்கு ஆக்சிடென்ட்னாலே அந்த அளவுக்கு யாருக்குமே போய் சேராது. ஆனா இவங்களுக்கு ஆக்சிடென்ட்னு தெரிஞ்ச உடனே சமூக வலைத்தளமே கொஞ்சம் பதறி போயிடுச்சுன்னு சொன்னா அது மிகையே ஆகாதுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.